குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, ஆகஸ்ட் மாதம், விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் நான்காம் நாள். இன்றைக்கி வந்து துவாதசி மாலை மூணு முப்பது வரைக்கும் இருக்குது. புனர்பூச நட்சத்திரம், தியாஜிதம், சித்தயோகம் முடியும். அதாவது இன்றைக்கு பிரதோஷம், சிவபெருமானுக்குரிய பிரதோஷம், புதன் பிரதோஷம். உப்பூர் ஸ்ரீ விநாயகப் பெருமான் சிம்ம வாகனத்தில் திருவீதி உலா, திருச்செந்தூர் முருகப்பெருமான் உருகு சட்ட சேவை, சுப முகூர்த்த நாள் இன்று. சூரிய உதயம் ஆறு ஐந்து, சிம்ம நாளிகை நாலு நாற்பத்தி நாலு, திதி வந்து துவாதசி திதி. நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற கடன் பிரச்சனைகள் கஷ்டங்களில் ஒரு நியாயமாக நம்ம நினைக்கிறது சிந்திக்கிறத கூட நம்மளால் சிந்திக்க முடியல, பார்க்க முடியல, கேட்க முடியல, பொறுமை இல்லை. ஏன்னா நம்மளோட கஷ்டங்கள் அந்த அளவுக்கு மேலோங்கி இருக்கிறதுனால எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு தான் நம்ம இருக்கோம். முக்கால்வாசி எங்கேயோ ஒன்று தான் நல்லா இருக்காங்க. சூரிய உதயம் ஆறு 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 ஐந்து, சிம்ம நாளிகை நாலு நாற்பத்தி நாலு, திதி வந்து துவாதசி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம் ரிஷபத்தில் ஒன்றும் இல்லை, மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் செவ்வாய், கன்னியில் சூரியன் கேது சிம்மத்தில், கன்னியில் செவ்வாய், மகரம் கும்பத்தில் சனி ராகு. நாளைய விசேஷங்கள் நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? திரையோதசி திதி மாலை ஒன்றே முக்கால் வரைக்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். மாத சிவராத்திரி இன்றைக்கி பிரதோஷம், நாளைக்கும் சுபமுகூர்த்தம் இருக்குது. மாத சிவராத்திரி. எதிர்த்து செல்லுங்கள், நல்ல மனிதன் எந்த திசையிலும் பரவி நிற்கின்றான். கௌரி நல்ல நேரம் நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை ஒன்பதே கால் டு பத்தே கால், மாலை நாலே முக்கால் டு ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை எட்டரை டு ஆறரை டு ஏழரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால், கரணம் ஆறு டு ஏழரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டரை, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது.
சந்திராஷ்டமம் கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். இறை சிந்தனையில் இருங்கள். இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் நலம், மிதுனம் களிப்பு, கடகம் செலவு, சிம்மம் பரிசு, கன்னி அமைதி, துலாம் பகை, விருச்சிகம் கவலை, தனுசு அச்சம், மகரம் உதவி, கும்பம் ஆதரவு, மீனம் பயம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் கடகம், துலாம், விருச்சிகம், தனுசு, மீனம். இந்த ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து பிரதோஷம். நம்ம வந்து தாழாத ஒரு கடன் பிரச்சனைகள் நம்மள்கிட்ட இருக்குங்கிறதுனால தான் நாம் வந்து எதை பற்றியுமே நினைக்க முடியாத அளவுக்கு, சிந்திக்க முடியாத அளவுக்கு நமக்கு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி தீர்ப்பது, என்ன செய்வது, என்ன பண்ணுவதுங்கிறது நமக்கு ஒன்றுமே ஒரு புரியாத புதிராக தான் இருக்குது. இந்த நேரத்தில் நாம் மிகவும் அமைதி காத்து மிகவும் அமைதி காத்து நாம் இருக்க வேண்டும். இந்து சிவாலயங்களுக்கு செல்ல வேண்டும். வில்வம் வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா தரிசனம் மட்டுமாவது பண்ணிட்டு வாங்க. சிவாலயங்களில் படிக்க வேண்டிய பாடல். சிவாலயத்திற்கு செல்லும் பொழுது எல்லா தெய்வத்தையும் வழிபட்ட பிறகு இந்த பாடலை அவசியம் படித்து வழிபடுவது நல்லது. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினை நினையா பிழையும் நின்னஞ்சலு நின் நின்னெஞ்சழு நின் நின்னஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. இதை நாம் படிக்கணும். சரி, இன்னைக்கு சிவபுராணம் இப்போ படிக்கிறதுக்கு நேரம் இல்லை, பூஜை பண்ணணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடல் வல்லான் நடராஜர். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடை எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இம்மாநிலத்தே. இருங்க, இன்னும் பஞ்சாங்கம் படிக்கல. பஞ்சாங்கம் வந்து என்னது? ஆவணி புதன்கிழமை, ஆவணி நாலு புதன்கிழமை. விவாகம், பிரதோஷம், ஜெயந்தி, துவாதசி, திதித்துவயம். நாளைக்கும் மாத சிவராத்திரி, சிவபெருமானுக்குரிய நாள், சுபமுகூர்த்த நாள், குருபட்சம், வியாசார்த்தம். போட்டு இழுத்து விட்டுருச்சா?
சிவாய நம ஓம் சிந்திப்போருக்கு அபாயம் ஒன்றும் இல்லையே. நம்ம வந்து கா காலையில் நான் வந்து செல்வத்தை நாம் எப்படி இது பண்ணணுங்கிறத சொன்னேன். கல்லாப்பெட் நாளைக்கு தொடரும், அந்த நாளைக்கும் அதை இதை போடுறேன். வில்வாஷ்டகம், அப்புறம் லிங்காஷ்டகம்லாம் படிங்க. திரிதளம் திரிகோணாகாரம் திரிநேத்திரம் திரியாயுஷம் திரிஜன்ம பாபசம்காரம் ஏகபில்வம் சிவார்ப்பணம். நிறையா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதை படிக்க முடியாது. லிங்காஷ்டகம் படிங்க. சிவாய நம என்று சிந்திப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். காதலாகி கசிந்து கண் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நல்நெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே. திருஞான சம்பந்தர் அருளியது. இடறினும் தளரினும் எனதுருவாய்.
நம்ம வந்து கடனை பற்றி நாம் இது பண்ணணும்னா, தொழில் செய்கிறதுக்கு பேங்க்கில் கடன் கொடுக்குறாங்க. அது வந்து நம்ம எல்லாம் என்னென்ன தொழில் செய்கிறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோன்னு இது காட்டணும். அதே மாதிரி மானிய லோனும் இருக்குது. ஆனால் அங்கே போனாக்கா அவங்கெல்லாம் அதை ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க, சும்மா அதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வந்து கடனை அதே மாதிரி இது நம்ம வந்து மானிய லோனும் இருக்குது. தொழில் அங்கே போனால் மகளிர் சங்கத்துக்கு ஒன்று தாங்க லோனு, மற்றதுக்கெல்லாம் லோன் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீங்கள் பேங்க்கில் வந்து நம்ம பணத்தை ஒரு அக்கௌண்ட்டு ஓப்பன் ப அந்த அக்கௌண்ட் இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஓப்பன் பண்ணி பணத்தை போட்டு போட்டு எடுங்க. எவ்வளோ நாளும் போட்டு போட்டு எடுத்திங்கன்னா அந்த சிபில் ஸ்கோர் எப்படி நம்ம என்ன பண்ணுறோங்கிறத பார்த்து தான் நமக்கு லோன் கொடுக்குறாங்க. அதையும் நம்ம செய்யலாம். கடன் பிரச்சனையை எப்படி தீர்ப்பது? அதே மாதிரி யாராவது கொடுத்தாங்கன்னா கூட நம்ம பணம் வாங்க வேண்டாம். அதாவது வட்டி இல்லாத கடனாக வாங்கிட்டு நியாயமாக திருப்பி கொடுத்துடணும். அப்படி இல்லைன்னாக்கா நிச்சயமாக வாங்க வேணாம். ஏன்னா அதே மாதிரி இந்த பக்கம் வாங்கி அந்த பக்கம், அந்த பக்கம் வாங்கி இந்த பக்கங்கிறத கடன் ரொட்டேஷன் பண்ணக்கூடாது. கடைசியில் ரொம்ப எல்லை இல்லாத கடனுக்கு போயிடும். ஆனால் எங்களதும் என்னதும் எல்லை இல்லாத மேலே கடனுக்கு போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இருக்கேன். இந்த நேர இந்த கடினமான நேரத்தில் நீங்கள் அமைதி காத்து, நம்ம அமைதி காத்து மெல்ல மெல்ல தெய்வத்தை நினைச்சு நாம் எப்படி தீர்க்கணும், என்ன செய்யணுங்கிறத யோசித்து நாம் அதை ரொம்ப இதாக நம்ம செய்யணும். பேங்க் மூலியமாகவோ ஏதோ ஒரு மூலியமாகவோ நாம் கடனை தீர்க்கணும். ஒரு முதல்ல ஏதாவது ஒரு தொழில் செட் பண்ணணும், தொழிலை காட்டணும். அதே மாதிரி உழைக்கணும். நம்ம நம்ம சும்மா இருந்துக்கிட்டே வரும் வருங்கிறது ஞாபகம். ஆனாலும் ஏதாவது செய்தாலும் ரொம்ப பயமாக இருக்குது. ஆயர்ரூவா போட்டால் கூட அந்த ஆயர்ரூவாயை எடுக்க முடியல, நஷ்டம்தான் ஆகுது. அதனால் இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் இதாமல் தான் எல்லாரோட பிரச்சனையும் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. என்ன செய்யறதுன்னு ஒரு தெரியாமல் இருக்குது. அதனால் இதையெல்லாம் செய்யுங்க. நிச்சயம் கடவுள் நமக்காக மரம் வச்சவன் தண்ணி ஊற்றுவான். கடவுள் நமக்காக ஏதாவது ஒன்று செய்து கொண்டே தான் இருக்கிறாரு, செய்வார், நிச்சயம் செய்வார். நம்ம வந்து கவலை வேண்டாம், அவருக்கு தெரியும். அதனால் நான் வந்து என்னை எப்படி நான் இது பண்ணிக்கிறேனோ அதே மாதிரி தான் இது பண்ணிக்கிறேன். பணம் வந்து முதல்ல நம்ம வாங்கி எப்படி கட்ட முடியும், நம்ம சக்திக்கு உட்பட்டு கடன் வாங்கணும். நம்ம அதை வாங்கி எல்லை மீறி நம்ம வாங்கிடுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். அதே சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். தொழிலும் செட் ஆக மாட்டேங்குது, எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் அமைதி காத்து நமது பிரச்சனையை தீர்ப்போம். இன்றைக்கி வந்து பிரதோஷம், சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓம் நமச்சிவாய என்னும் மந்திரத்தை சொல்லுங்கள். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க என்ற சிவபுராணத்தை படிங்க. நிச்சயம் கடவுள் நமக்கு துணை இருப்பார். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.